Hi, welcome to Rose media. இன்றைக்கி நம்ம இந்த சாரியோட ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே ப்ளவுஸ் எடுத்ததுமே நம்ம லைனிங் ப்ளவுஸ்னால் அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடு பார்த்தீங்களா, இந்த சைடு வச்சு இப்படி ஒரு அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லென்த் அளவு 12.5 இருக்குது. 12.5 இன்ச்சு இதில் இருக்குது. நம்ம வந்து 13 இன்ச்சு வச்சுக்கணும். 13 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக் எப்படி மார்க் பண்ணணும்னா இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு கை இப்படி எடுத்துட்டு ரெண்டாக இப்படி ஜாயின் பண்ணி இப்படி திருப்பி எடுத்துட்டோம்னா இந்த நெக்கு வந்து கரெக்டாக வந்துடும். வந்துச்சுங்களா? அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக் அகலம் ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது தையலுக்கு 1/4 இன்ச்சு போயிடும். நம்ம இதே அளவு வச்சோம்னா நெக்கு வந்து அகலமாயிடும். அதனால் இது பாருங்கள், இதை விட கொஞ்சம் முன்னாடி நெக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து இந்த அகலம், ஷோல்டர் அகலம் 2.25 இருக்குது. நம்ம 3/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சு வச்சுக்கலாம். 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த அளவு கரெக்டாக இழுக்காமல் போட்டு எவ்வளோ வருதுன்னு பாருங்க, 20.5 வருது. அப்போ நம்ம அதில் பாதி 10.25 வச்சுக்கணும். 10.25 அவ்வளோதான். பேக் சைடு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கேல் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இங்கே எவ்வளோ வச்சுருக்கோன்னு பாருங்கள், 2.75. அதே 2.75 இங்கே வச்சு போட்டு அழகாக அப்படியே ரவுண்ட் நெக். அவ்வளோதான்.
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த ஆம்கோலில் வந்து இந்த ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் எக்ஸ்ட்ரா துணி நிற்கிது, அது எதனாலன்னு கேட்டிருக்கீங்க. கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, ஃபோன் பண்ணியும் சிலர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அதாவது இது நம்ம வந்து இது வந்து கரெக்டாக இப்படி இங்கேருந்து வந்து இப்படி எடுத்துட்டோம்னா அந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா நிற்காது. 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து இங்கே விடணும். நீங்கள் வந்து பயந்து பயந்து வெட்டக்கூடாது. இப்படி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்படி மேலே எடுக்கக்கூடாது. இப்படி எடுத்துட்டா இந்த துணி வந்து முன்னாடி நிற்கும். இது வந்து பேக் சைடு இந்த துணி கண்டிப்பாக நிற்கும். அதனால் இதுதான் கரெக்டான மார்க்கு. இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்துட்டா அந்த சுருக்கம் வராது, பேக் சைடில் சுருக்கம் வராது. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கை வெட்ட போகிறோம். எப்போவுமே நீங்கள் வீட்டில் தைக்கிறவங்க வந்து குறுக்க போட்டு எடுக்கவே கூடாது. கை எப்போவுமே ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுக்கணும், ஸ்ட்ரெயிட் கிளாத்தில் தான் எடுக்கணும். அதே மாதிரி அரை இன்ச்சுக்கு கோடு போட்டுக்கணும். அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வச்சு இந்த கை வச்சு ஃபஸ்ட்டு கை லூஸை மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து கரெக்டான மார்க்கு. மேலே ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க்கு. ஆம்கோல் பாருங்கள். இது வந்து அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவ்வளோ வந்து கீழ்கை வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சுருக்கம் வரும். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நம்ம அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி அதை அப்படியே பண்ணக்கூடாது. அதில் கரெக்ஷன்ஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுக்கணும். சென்ட்ரு மறக்காமல் இங்கே ஜக்கா வெட்டிக்கணும். அதுக்கப்புறம் இப்படி போட்டுட்டு ஃப்ரண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் அவ்வளோதான், கை ரெடி. இப்போது ஃப்ரண்ட்டு பேக் பீஸ் வச்சு நம்ம ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து குடஞ்சி வெட்டணும். முன்னாடியும் நம்ம வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் நல்லாவே இங்கே குடஞ்சி வெட்டிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மெயினாக வந்து இந்த சென்டர் டாட்டு தான். சென்டர் டாட்டு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சென்டர் டாட்டு இந்த பாயிண்ட்டு 9.5 இன்ச்சு வருது. இப்போது நம்ம இங்கே கொஞ்சம் தைக்கிறதுக்கு மேலே விட்டுட்டு கரெக்டாக சென்ட்ரு பண்ணி 9.5 இன்ச்சு. கீழே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 2.75. 2.75னா அரை இன்ச்சு சேர்த்து 3.25. இது ஒரு இன்ச்சு கீழே. அவ்வளோதான், ஃப்ரண்ட் ரெடி. இப்போ லைனிங் ரெடி பண்ணிட்டோம். இதை வச்சு நம்ம இனி ப்ளவுஸில் போட்டு வெட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.